வழக்கமாக எல்லாரும் கட்டுற வீடு மாதிரி இல்லாமல் புதுசாக ட்ரை பண்ணலான்னு வளைவான செவுறுகளை கொடுத்து இந்த வீட்டை அற்புதமாக கட்டியிருக்காங்க. செங்கலுக்கு மாற்றாக இவங்க போரோத்தோன் பிளாக்ஸ் உபயோகிச்சிருக்காங்க. இதனால் வீட்டுக்குள்ளே உள்ள வெப்பத்தை மூணுலேருந்து ஏழு டிகிரி வரைக்கும் இவங்களால குறைக்க முடிஞ்சிருக்கு. வீட்டுக்குள்ளே சூரிய ஒளி நிறைய கிடைக்கிறதுக்காக படிக்கட்டுக்கு மேலே ரூஃபில் பெரிய ஸ்கைலைட் கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்தே வீட்டுக்குள்ளே யார் வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபோயரோட சீலிங்கில் ஓப்பனிங் விட்டுருக்கிறது இந்த வீட்டில் ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஃபில்லர் ஸ்லாப் முறையில் ரூஃபை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறதுனால ஃபால் சீலிங் டிசைன் ஒர்க்கே தேவைப்படலை. இதுவே பார்க்க டிசைனாக நல்லா இருக்குது. தெற்கு மற்றும் மேற்கிலிருந்து வர்ற சூரிய ஒளி வெப்பத்தை சமாளிக்கிறதுக்காகவும் வடக்கு மற்றும் கிழக்கிலிருந்து வர்ற காற்றை சமாளிக்கிற வகையில் செவுர்களை வளைவாக கொடுத்து ரொம்ப வித்தியாசமாக கட்டி அசத்திருக்காங்க. மேசனரி ஆஃப் Architect இவங்க தான் இந்த வீட்டை Coimbatore Neelambur இல் கிளைண்ட்டுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமாக வீடு கட்டணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வீடியோவிலே கொடுத்துருக்கேன். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.